எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs, December ரெண்டாம் தேதிக்கான current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் செகண்ட் இரண்டாம் தேதிக்கான current affairs ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச கடல்சார் அமைப்பின் கவுன்சிலின் பி பிரிவில் இந்தியா எந்த ஆண்டுக்கான தேர்தலில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழாம் ஆண்டு. யுனெஸ்கோ நிர்வாக குழு உறுப்பினராக எந்த ஆண்டு காலகட்டத்திற்கு இந்தியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. தொழில்துறை எரிசக்தி திறனில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வசூலான மொத்த G S T dash. Answer one point seven zero lakh crore. உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக எந்த நகரம் உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஜகார்த்தா, இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா. சைபர் குற்றங்களிலிருந்து பயனாளிகளை காக்கும் வகையில் அனைத்து வகை ஸ்மார்ட் போன்களிலும் எந்த செயலியை முன்கூட்டியே நிறுவ உத்தரவிடப்பட்டுள்ளது? ஆன்சர் சஞ்சார் சாத்தி. நாகாலாந்து மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் முதல் தேதி. உலக யூத் டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். December third current affairs பார்க்கலாம். Today current affairs. அதுக்கு முன்னாடி டிசம்பர் ஐந்தில் பார்த்தீங்கன்னா current affairs one year subscription start ஆகுது. Upcoming one year, upcoming twelve மந்த்துக்கான daily P D F, monthly P D F, weekly test அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டேவோட ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு என்ன டே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமானது செலிப்ரேட் பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உலக அளவில் மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய டெய்லி லைஃப்பில் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அந்த டிஃபிகல்ட்டிஸை வந்து குறைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள் அவங்களுக்கு வந்து நம்ம சொ உள்ளடக்கிய ஒரு சொசைட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிற வகையில் அது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தும் வகையில தான் இந்த சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஒவ்வொரு வருஷமும் தீம் இருக்கும். ஸோ இந்த வருஷம் என்ன தீம் அப்படின்னா fostering disability inclusive societies for advancing social progress அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தீம். அதாவது அட்வான்ஸான ஒரு, அதாவது நம்ம சமூக முன்னேற்றத்துக்கு உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது முக்கியத்துவம். ஸோ உள்ளடக்கிய வளர்ச்சின்னா அனைவருமே அதில் இன்க்ளூட் பண்ணி நம்ம வளர்றது தான் நம்ம இன்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளோட வளர்ச்சியையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொண்டு போனோம் அப்படின்னா சமூகமானது வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற வகையில தான் இந்த தீம் வந்து இன்னைக்கு, அதாவது இந்த வருஷம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நேஷனல் current affairs, பிரதமரின் அலுவலகம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சேவா தீர்த். ஸோ இப்போ நம்ம பார்த்துருப்போம், தில்லியில பார்த்தீங்கன்னா இந்த அரசு அலுவலக கட்டடங்கள்லாம் வந்து புதுப்பிச்சுட்டு வராங்க, புதுசாக கட்டிட்டு வராங்க அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். சென்ட்ரல் விஸ்டா மறு நிர் மறு நிர்ணய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம், மறுசீரமைப்பு திட்டம்னு சொல்லிட்டு. சென்ட்ரல் விஸ்டா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல என்னமோ லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இதோட பணிகள் முடிவடையும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அதன்படிதான் புதிய பாராளுமன்ற நாடாளுமன்ற கட்டடம் கூட திறந்திருக்காங்க, நம்ம பார்த்துருப்போம். ராஜ்ய பாதை ராஜபாதையானது அமைச்சிருப்பாங்க தில்லியில. அதுக்கு இதுக்கு முன்னாடி அதோட பேர் வந்து ராஜபாதைன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமா இப்ப கடமை பாதைன்னு சொல்லிட்டு அதோட பேரை மாத்துனாங்கன்னா நம்ம பார்த்திருப்போம். இந்த நிலையில புதிதாக கட்டக்கூடிய பிரதமரின் அலுவலகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா சேவா தீர்த் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெயரிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அதுக்கு என்ன பேர் இருக்குன்னா எக்ஸிக்யூட்டிவ் என்கிளேவ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேர் இருக்கு. இப்போ அதை சேவா தீர்த், அதாவது சேவை தலம் அப்படிங்கிற வகையில அதோட பேரை வந்து சேஞ்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க, பிரதமருடைய அலுவலகத்தோட பேரு. ஸோ டெல்லியில புதிதாக பிரதமர் அலுவலகமானது அமைக்கப்பட்டு வருது. ஸோ அதோட பேரை என்னவா மாத்துறாங்கன்னா சேவா தீர்த், அதாவது புனிதமான சேவை தலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்துறாங்க. முன்னாடி என்ன இருந்துச்சு? எக்ஸிக்யூட்டிவ் என்கிளேவ் அப்படிங்கிற பேரானது இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது மட்டும் பேர் மாத்தல, இதுக்கு முன்னாடி ரீசெண்டா தான் ராஜபாதை அப்படின்னு டெல்லியில இருந்துச்சு. அதோட பேரை கர்த்தவிய பாதை, அதாவது கடமை பாதை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ராஜ்பாத் அல்லது ராஜபாதை அப்படின்னு சொல்லலாம், சரியா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பிரதமருடைய அதிகாரப்பூர்வ இல்லம் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பிளேஸ், இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு லோக் கல்யாண் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருந்தாங்க. மத்திய அரசுடைய தலைமைச் செயலகத்துக்கு பார்த்தீங்கன்னா கர்த்தவிய பவன் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தான் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆளுநர் மாளிகைகள், ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்ல உள்ள ஆளுநர் மாளிகைகளோட பேர் பார்த்தீங்கன்னா லோக் பவன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்படுவதா சொல்லியிருக்காங்க. ராஜ்பவன் இருந்துச்சு, அதை லோக் பவன் சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட மேற்கு வங்க மாநிலத்தில் அந்த மாதிரி லோக் பவன் பெயர் மாற்றம் செஞ்சதா நம்ம பார்த்துருப்போம். அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் current affairs. இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகத்தின் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ராமகிருஷ்ணன் சந்தர். ஸோ இப்போ இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகம் அப்படின்னா L I C, Life Insurance Corporation of India. இப்போ இந்த இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குநராக ராமகிருஷ்ண சந்தர் என்பவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் தான் அந்த ராமகிருஷ்ண சந்தர், எல்ஐசியோட நிர்வாக இயக்குநராக இவரை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த எல்ஐசியில் நிர்வாக இயக்குநராக இருப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எல்ஐசி பற்றி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்னுல லான்ச் பண்ணியிருக்காங்க, தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்ட்டர் வந்து மகாராஷ்டிரால மும்பைல இருக்கு.
அடுத்த ரீசன்ட் நியூஸ், யுனெஸ்கோவுடைய பன்னிரெண்டாவது தலைமை இயக்குநராக காலித் எல் எனனியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஷெஃபாலி வர்மா பார்த்தீங்கன்னா இப்போ ஹரியானா மாநிலத்துடைய மகளிர் ஆணையத்துடைய விளம்பர தூதராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுடைய உரிமைகளுக்கான யுனிசெஃப் இந்தியாவுடைய தூதராக நடிகை கீர்த்தி சுரேஷை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்புடைய நீதித்துறை உறுப்பினராக ஹேமலதாவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நால்சாவுடைய புதிய நிர்வாக தலைவராக விக்ரம்நாத்தை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்துடைய தலைவராக. நெக்ஸ்ட் இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் தொடர்பா ஐநாவுடைய சுதந்திரமான சர்வதேச விவா விசாரணை ஆணையம் அப்படிங்கிறது இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீனம் சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்கான ஆணையம், அதோட தலைவராக எஸ் முரளிதர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து அப்பாயின்மெண்ட்ஸ் Current affairs. இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய செயல் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் உஷா ஜானகிராமன். ஸோ இப்போ ரீசனை பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆர்பிஐ உடைய செயல் இயக்குநராக எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக உஷா ஜானகிராமன் என்பவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்பிஐல ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். இப்போ ரீசெண்டாக நடந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் கூட இந்த ரெப்போ ரேட்டை ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாகவே தொடர்வதாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ ரெப்போ ரேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இந்திய ரிசர்வ் வங்கியுடைய புதிய செயல் இயக்குநராக உஷா ஜானகிராமன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆர்பிஐ பத்தி பார்த்தோம்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஏப்ரல் ஒன்ல தான் ஆர்பிஐ ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர் மகாராஷ்டிரால மும்பைல இருக்கு. அடுத்து டிஃபென்ஸ் Current affairs. சமீபத்தில் அதிவேக ராக்கெட் ஸ்லெட் சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் சண்டிகர். ஸோ இப்போ சண்டிகர்ல பாத்தீங்கன்னா அதிவேக ராக்கெட் ஸ்லெட் சோதனையானது வெற்றிகரமாக மேற்கொண்டிருக்காங்க. இப்போ நம்ம ரீசண்டாக கூட துபாயில ஒரு வான் சாகச நிகழ்ச்சியில இந்தியாவுடைய தேஜஸ் விமானமானது எதிர்பாராத வகையில விபத்துக்கு உள்ளானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதுல ஓட்டுநர் பைலட் வந்து இறந்துட்டாரு அதுல அப்படின்னு கூட நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா இப்போ அவசர காலங்களில், போர்க்காலங்கள்ல அல்லது போர் விமானங்கள்ல பயணிக்கும் போது திடீர்னு ஏதாவது விபத்துகள் ஏற்படுது அப்படின்னா உடனடியாக அதுலேருந்து பைலட் பார்த்தீங்கன்னா இஜெக்ட் ஆகி வெளியில அந்த போர் விமானங்கள்லேருந்து இஜெக்ட் ஆயிடுவாங்க, வெளியேறிடுவாங்க. பேராஷூட் மூலமாக அவங்க தரையிறங்கிடுவாங்க. ஸோ அப்படி ஒரு சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு சில ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா? ஸோ அப்போ அதை இன்னுமே அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிற வகையில் ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ராக்கெட் ஸ்லெட் சோதனையானது சண்டிகர்ல இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெற்றிகரமாக. High speed rocket sled test வந்து சக்சஸ்ஃபுல்லாக சண்டிகர்ல மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
ஸோ போர் விமானங்கள்ல பயன்படுத்தக்கூடிய பைலட் எஸ்கேப் சிஸ்டம். ஸோ அங்கே ஓட்டுறாங்க இல்லையா அந்த போர் விமானங்கள்ல பைலட், அந்த பைலட் வந்து எஸ்கேப் பண்றதுக்கான அந்த சிஸ்டத்தோடைய திறனை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற வகையில மணிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்துல ராக்கெட் ஸ்லெட் சோதனையானது வெற்றிகரமாக இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. டிஆர்டிஓ தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தான் இந்த டிஆர்டிஓ அப்படிங்கிறது. ஸோ திடீர்னு விபத்து ஏற்படுது இல்லைன்னா தாக்குதல் டைம்ல பார்த்தீங்கன்னா பைலட் வந்து அந்த விமானத்துலேருந்து வெளியேறணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த ஒரு டெஸ்ட் வந்து நடத்தியிருக்காங்க. அடுத்து டிஃபென்ஸ் Current affairs. இந்தியா கீழ்கண்ட எந்த நாட்டிடமிருந்து ஹெரான் மார்க் டூ ட்ரோன்களை கொள்முதல் செய்கிறது? Answer Israel. So Israel கிட்ட இருந்தா ஹெரான் மார்க் டூ அப்படிங்கிற ட்ரோன்களை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அவசர கால அடிப்படையில் கொள்முதல் செய்யறதுக்கு இப்போ ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. மே மந்த்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஏப்ரல்ல நம்ம ஜம்மு காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா பெஹல்காம் அப்படிங்கிற சுற்றுலா தலத்துல வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ட்ரோன் தாக்குதல் வந்து அதிகமாக இருந்துச்சு. ட்ரோன் தாக்குதலை நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருந்துச்சு. நம்மளும் அங்கேயே தாக்க வேண்டிய சூழ்நிலையானது இருந்தது. ஸோ அப்போது அந்த ட்ரோன் தாக்குதலை நம்ம முறியடிக்கணும், ட்ரோன் நம்ம தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற வகையில் ட்ரோன் பள்ளிகள் திறந்திருப்பாங்க பயிற்சி அளிக்கிறதுக்கு. நிறையா ட்ரோன் வந்து பை பண்ணுறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் செய்திகளில். இந்த நிலையில இஸ்ரேல் கிட்ட இருந்து ஹெரான் மார்க் டூ அப்படிங்கிற ட்ரோன் வந்து வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரோன் தேவை அப்படிங்கிறது எதிர்காலத்துல கம்பல்சரி, அதுவும் பாதுகாப்பு துறையில அது ஒரு இன்றியமையாத ஒன்றா தான் இருக்கும், தேவை நமக்கு ரொம்ப தேவையா இருக்க போகுது. ஸோ அதனால ஹெரான் மார்க் டூ அப்படிங்கிற ரகத்தை சேர்ந்த ட்ரோனை வந்து வாங்குறாங்க நம்ம இந்தியா. ஆபரேஷன் சிந்துவுக்கு அப்புறமா அதோட முக்கியத்துவம் இருக்கிறதுனால ஸோ அவசர கால அடிப்படையில் இந்தியாவுடைய முப்படைகளையும் பயன்படுத்தும் வகையில் ஹெரான் மார்க் டூ ட்ரோன்களை இஸ்ரேல் கிட்டேருந்து அவசர கால அடிப்படையில் வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்குறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, இது இஸ்ரேல் மேனுஃபேக்சர் பண்ணாம அவங்கள்ட்ட ஒப்பந்தம் மூலமா நம்மளே மேனுஃபேக்சர் பண்றதுக்கு தான் திட்டமிட்டிருக்காங்க. மேக் இன் இந்தியா திட்டம் மூலமா இந்தியாவுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம், அதாவது நம்ம ஷார்ட்டா ஹெச்ஐஎல் அப்படின்னு சொல்லுவோம், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனமும் எல்காம் நிறுவனமும் இணைஞ்சு இந்த ட்ரோனை தயாரிக்கிறதுக்கான பணியை இந்தியாவில மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நடுத்தர உயரத்துல நீண்ட தூரம் இயங்கக்கூடிய ஒரு ட்ரோன் தான் இந்த Heron Mark one Mark two அப்படிங்கிற ட்ரோன். இது பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்துல தொடர்ச்சியா ஒரு நாற்பத்தஞ்சு மணி நேரம் வரைக்கும் செயல்படும்.
அடுத்து defence current affairs. I N S Taragiri கீழ்கண்ட எந்த கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் மசாகன் கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. ஸோ மும்பையில் உள்ள மசாகன் கப்பல் கட்டும் தளத்துல இந்த ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிற கப்பலானது கட்டப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிறது எதிரி நாடுகளுடைய ரேடார்ல சிக்காம போகக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். பிரம்மோஸ் ஏவுகணையை செலுத்தும் வகையில தான், ஏந்தி செல்லக்கூடிய வகையில தான் இந்த கப்பல் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது நீலகிரி வகுப்பு போர்க்கப்பல். ஸோ ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கப்பல்கள் கட்டுறாங்க. அந்த ஏழு கப்பலுமே நம்ம நீலகிரி கிளாஸ் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துவோம். நீலகிரி தான் அதோட ஃபர்ஸ்ட் கப்பல். ஸோ அதனால நீலகிரி வகை கப்பல்கள் கப்பல்கள் அப்படின்னே சொல்றோம். அதுல நான்காவது கப்பல் நீலகிரி வகை போர்க்கப்பல்கள்ல நான்காவது கப்பல் தான் இந்த ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிறது. இது மசாகன் கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட நான்காவது கப்பல் தான் இந்த ஐஎன்எஸ் தாராகிரி அப்படிங்கிறது. இப்போ மும்பைல மசாகன் கப்பல் கட்டும் தளத்துல இந்திய கடற்படையில இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரீசன்ட் நியூஸ். நம்ம நாட்டின் மிகப்பெரிய ஆய்வு கப்பல் எது அப்படின்னா இக்ஷாக் அப்படிங்கிறதான் நம்ம நாட்டின் மிகப்பெரிய ஆய்வு கப்பல். சமீபத்துல கூட நம்ம ஐஎன்எஸ் மாஹே அப்படிங்கிற கப்பல், நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அடுத்து ஐஎன்எஸ் சந்தயாக், இது கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. ஐஎன்எஸ் வாக்சீர் அப்படிங்கிறது நீர்மூழ்கி கப்பல், இது மும்பையில கட்டப்பட்டிருக்கு. ஐஎன்எஸ் சூரத், இதுவும் மும்பையில தான் கட்டப்பட்டிருக்கு. ஐஎன்எஸ் நீலகிரி, இப்போ நம்ம ஐஎன்எஸ் தாராகிரி பார்த்தோம் இல்லையா, அதோட சேர்த்து ஏழு கப்பல்கள் கட்டுறது தான் ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ அப்படிங்கிறது. ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏல ஃபர்ஸ்ட் கப்பல் தான் ஐஎன்எஸ் நீலகிரி அப்படிங்கிறது. ஸோ மும்பையில மசாகன் கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பல் எது அப்படின்னா எம்எஸ்சி இரினா. உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எதுனா அர்னாலா. ஐஎன்எஸ் நிர்தேஷாக் அப்படிங்கிறது இந்திய கடற்படையுடைய ஆய்வு கப்பல். சந்தயாக், நிர்தேஷாக் இதெல்லாமே ஆய்வு கப்பல், சர்வே வெசல்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். வீட்டு கூரைகளில் சூரிய மின் உற்பத்திக்காக ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி கடனை எந்த வங்கி இந்தியாவிற்கு வழங்குகிறது? ஆன்சர் ஆசிய வளர்ச்சி வங்கி, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் தான். நம்ம வீட்டு கூரைகள்ல சூரிய மின் உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கணும், அதை துரிதப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில இந்த ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் கடனை வந்து வழங்குறாங்க இந்தியாவுக்கு. யாரு? Asian development bank. நம்ம ஒரு ஸ்கீமே தொடங்கியிருப்பாங்க, அதாவது பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதாவது பிரதமரின் சூரிய கர் முஃப்த் பிஜிலி யோஜனா அப்படின்னு அந்த ஸ்கீமோட இன்னொரு நேம் இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிப்ரவரி மந்த் லான்ச் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீமை. ஒவ்வொரு வீடுகளுடைய மேற்கூரைகள், வீட்டோட கட்டடங்கள்ல இந்த மாதிரி சோலார் பேனல்ஸை பொருத்தி அதன் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறது. ஸோ அப்படி செய்யக்கூடிய நபர்களுக்கு, அந்த உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு யூனிட் இலவச முன் மின்சாரமானது வழங்கப்படும் சொல்லி கூட அறிவிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சோலார் பேனல்ஸ் அமைக்கிறதுக்கு மானியமும் கொடுக்குறாங்க கவர்மெண்ட். ஸோ அப்போ இந்த திட்டத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் வீட்டு கூரைகளில் சோலார் பேனல்ஸ் அமைக்கிறத என்கரேஜ் பண்ணுற வகையில் இப்போ ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி ரூபாய் கடனை வந்து ஆசிய வளர்ச்சி வங்கி இந்தியாவுக்கு வழங்குறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள ஒரு கோடி வீடுகளில் குறைந்த செலவுல மின் உற்பத்தியை நம்ம மேற்கொள்றதுக்கு இந்த கடன் உதவி அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஸ்கீமோட நேம் என்ன? பிரத பிரதமர் சூர்யாகர் முஃப்த் பிஜிலி யோஜனா அல்லது பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதிமூணுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. நாடு முழுக்க ஒரு கோடி வீடுகளுடைய மேற்கூரைகளில் சோலார் பேனல்ஸை பொருத்தணும் அப்படிங்கிறதான் இந்த இந்த ஸ்கீம். அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், இந்தியாவின் மருத்துவர்கள் மக்கள் விகிதம் டேஷ். ஆன்சர் ஒன்று is to எட்நூத்தி எண்பத்தி ஒன்று. அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரு ஆயிரம் மக்களுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற அளவுல இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இந்தியாவில் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா எட்நூத்தி எண்பத்தி ஒரு மக்களுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற வகையில இருக்காங்க. ஸோ அப்போ அதிகமான டாக்டர்ஸ் தான் நம்ம நாட்டில் இருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரெக்கமெண்ட் பண்றதை விட நம்ம நாட்டில் அதிகமான எண்ணிக்கையில மருத்துவர்கள் இருக்காங்க அப்படிங்கறத இந்த விகிதம் மூலமா நான் தெரிஞ்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எதனால அப்படின்னா அதிகமான மருத்துவ கல்லூரிகள் வந்துருச்சு. அதே மாதிரி சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இளநிலை மருத்துவ படிப்புக்கான சீட்ஸும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, முதுநிலை மருத்துவ படிப்புக்கான சீட்ஸும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால மருத்துவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இப்போ அதிகரிச்சுட்டு வருது. ஸோ உலக சுகாதார நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் தான் இருக்கணும் ஆயிரம் பேருக்கு அப்படிங்கிற வகையில ஒரு மருத்துவராவது இருக்கணும் பரிந்துரைக்கிறாங்க. நமக்கு எட்நூத்தி எண்பத்தி ஒரு மக்களுக்கே ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ரேஷியோல இருக்காங்க அப்படின்னு சொல்லி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மருத்துவ கல்லூரிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ எட்நூத்தி பதினெட்டாக உயர்ந்திருக்கு. ரீசன் நியூஸ், ஐநா சபை மற்றும் உலக வங்கி இந்திய சுகாதாரத்துறை மேற்கொண்ட ஆய்வின்படி பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் தொகை வளர்ச்சிங்கிறது ஜீரோ பாயிண்ட் நைன் டூ பர்சன்டேஜா இருக்கு. அதே டைம்ல தமிழ்நாட்டுல மக்கள் தொகை வளர்ச்சிங்கிறது zero point three zero percentage அப்படிங்கிற வகையில இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் பிறப்பு விகிதம் அப்படிங்கிறத நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ரெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற ரேஷியோல ரேஷியோல இருக்கணும். ஆனால் நமக்கு என்னவா இருக்கும், ஒன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிற ரேஷியோல தான் குழந்தைகள் பிறப்பு அப்படிங்கிறது இப்போ இருக்கு. அதாவது ஒரு அம்மாக்கு ஒன்று புள்ளி ஒன்பது குழந்தைகள் தான் இருக்காங்க பிறக்கிறாங்க அப்படிங்கிற ரேஷியோல இருக்காங்க. ஆனால் எவ்வளோ இருக்கணும், ரெண்டு அப்படிங்கிற ரேஷியோல இருக்கணும். சரி, தமிழகத்துடைய மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையிலான விகிதம்ங்கிறது two point five is to thousand, அதாவது ஆயிரம் மக்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு மருத்துவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். தமிழகத்துடைய மற்றொரு ரேஷியோவும் பார்த்துருப்போம், தௌசண்ட் is to four அப்படின்னும் சில இதில் போட்டிருப்பாங்க.
ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல ரெண்டு ரேஷியோவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு current affairs, அந்நிய நேரடி முதலீடுகளை அதிகம் ஈர்த்த மாநிலங்களில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். ஸோ அந்நிய நேரடி முதலீடுகள் அப்படின்னா வெளிநாட்டில் உள்ளவங்க, அந்நிய அப்படின்னா நம்ம நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனமோ அல்லது வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தனிநபர் தனிநபரோ இங்கே இன்வெஸ்ட் பண்றது, இங்கே வந்து அவங்க ஒரு தொழிற்சாலையை தொடங்குறது, அதன் மூலமா இங்கே என்னவாகும், எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இங்கே இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அந்நிய நேரடி முதலீடுனா அதை தான் சொல்லுவோம். வெளிநாட்டை சேர்ந்த நபரோ நிறுவனமோ நம்ம நாட்டில் முதலீடு செய்யறது. ஸோ அந்த வகையில அதிகமான அந்நிய நேரடி முதலீடுகளை ஈர்த்த மாநிலமாக தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. ஸோ ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் வெளிநாட்டிலேருந்து அதிகமான பணத்தை பெற்ற முதலீடுகளை ஈர்த்த மாநிலமா தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சாரி தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னா மகாராஷ்டிரா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி டாலர் முதலீடு வந்து ஈர்த்திருக்காங்க. அடுத்து கர்நாடகா வந்து செகண்ட் பிளேஸ் தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி டாலர். தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி டாலரை வந்து வெளிநாடுகள்லேருந்து நம்ம இங்க முதலீடா ஈர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் மூவாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடி டாலரா உயர்ந்திருக்கு ஏப்ரல் டு செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ பணம் வந்திருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் முந்தைய ஆண்டுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி டாலர் தான் இருந்திருக்கு. ஸோ இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா பதினெட்டு சதவீதம் அந்த அந்நிய நேரடி முதலீடு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு current affairs, தமிழகத்தில் எத்தனை கிராமங்களில் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் நூத்தி இருபத்தி ஏழு கிராமங்கள்ல அமைக்கிறாங்க. ஸோ இப்போ அறிவுசார் மையங்கள் தமிழ்நாட்டில் நூத்தி இருபத்தி ஏழு கிராமங்கள்ல அமைக்க போறாங்க. எதுக்காக அப்படின்னா அங்கே உள்ள மக்கள் பயன்பெறணும், கிராமப்புற மக்கள் வந்து அறிவு வளர்ச்சி பெறணும். அங்கே நிறைய புத்தக வசதிகள் எல்லாம் இருக்கும், அங்கே இளைஞர்கள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க, மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு பயிற்சிகள், ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக பயிற்சிகள்லாம் இங்கே கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான வசதிகள்லாம் இந்த அறிவுசார் மையங்கள்ல கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நூத்தி இருபத்தி ஏழு மையங்கள்ல அந்த கிராமங்கள்ல அமைக்க போறாங்க நம்ம தமிழகம் முழுக்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுலோட நோக்கம் என்ன? ஆதி திராவிட பழங்குடியினத்தை சேர்ந்த கிராமப்புற மக்களுடைய கல்வி அறிவை பெறணும், அப்புறம் மாணவர்கள், விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மையங்கள் அமைக்கப்படும் சொல்லிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையானது தெரிவிச்சிருக்கு. ஸோ மெயின்லி அங்கே உள்ளவங்களுக்கு அறிவு வளரணும் அப்படிங்கிறதுக்காக, அறிவை வந்து அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கிறாங்க. அவங்களுக்கு பயிற்சிகள் வழங்குறாங்க, அவங்க துறை சார்ந்த ஒரு பயிற்சிகள் இங்கே வழங்குறாங்க. இந்த மையங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று மாதிரிகள்ல கட்டப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டே, தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் ரெண்டு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இரண்டாம் தேதி தான் நம்ம தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம், அதாவது நேஷனல் பொல்யூஷன் கண்ட்ரோல் டே அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்றோம். அதாவது நம்ம டிசம்பர் ரெண்டு, டிசம்பர் மூணு இந்த தேதிகளுக்கு இடைப்பட்ட காலம் நம்ம மெயின்லி என்ன சொல்லலாம், டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலையில நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதாவது அந்த விஷவாயு கசிவு, போபால் விஷ விஷவாயு கசிவு நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் நிறைய பேர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே என்ன நடந்ததுன்னே தெரியாம அந்த ஆலையிலேருந்து விஷவாயு கசிவு வெளியேறதுனால இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இன்னும் அந்த விஷவாயு கசிவுனால பாதிக்கப்பட்டவங்க இன்னமும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதாவது பாதிக்கப்பட்டவங்க உடல் நல பிரச்சனைகளால அவங்க அவதிப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ அந்த விஷவாயு கசிவு நடந்து நாற்பத்தி ஓராவது ஆண்டா நிறைவானது இந்த வருஷம் குறிக்குது. ஸோ இந்த போபால் விஷவாயு கசிவு நடந்தது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் ரெண்டுக்கும் டிசம்பர் மூன்றுக்கும் இடைப்பட்ட காலம். மெயினாக வந்து டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலையில நடந்திருக்கும். ஸோ அதையொட்டி தான் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் டிசம்பர் ரெண்டாம் தேதி தேசிய மாசு கட்டுப்பாடு தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். தீம் என்னன்னா பசுமையான எதிர்காலத்திற்கான நிலையான வாழ்க்கை, sustainable living for a green future அப்படிங்கிறதான் தீம். அடுத்த ஷார்ட் நியூஸ், உக்ரைன்ல கிழக்கு பகுதியில முக்கியமான ஒரு நகரம் தான் போக்ரோவ்ஸ்க். போக்ரோவ்ஸ்க் அதை பார்த்தீங்கன்னா இப்போ ரஷ்யா அவங்களோட படையோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். டிசம்பர் மூன்றாம் தேதிக்கான current affairs revision. First question, பிரதமரின் அலுவலகம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சேவா தீர்த். இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகத்தின் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ராமகிருஷ்ணன் சந்தர். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய செயல் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் உஷா ஜானகிராமன். சமீபத்தில் அதிவேக ராக்கெட் ஸ்லெட் சோதனை எங்கு வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் சண்டிகர். இந்தியா கீழ்கண்ட எந்த நாட்டிடமிருந்து ஹெரான் மார்க் டூ ட்ரோன்களை கொள்முதல் செய்கிறது? Answer Israel. I N S Taragiri கீழ்கண்ட எந்த கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் மசாகன் கப்பல் கட்டும் தளம். வீட்டு கூரைகளில் சூரிய மின் உற்பத்திக்காக ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி கடனை எந்த வங்கி இந்தியாவிற்கு வழங்குகிறது? ஆன்சர் ஆசிய வளர்ச்சி வங்கி. இந்தியாவின் மருத்துவர்கள் மக்கள் விகிதம் டேஷ். ஆன்சர் ஒன்னு is to எட்நூத்தி எண்பத்தி ஒன்னு. அந்நிய நேரடி முதலீடுகளை அதிகம் ஈர்த்துள்ள மாநிலங்களில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். தமிழகத்தில் எத்தனை கிராமங்களில் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் நூத்தி இருபத்தி ஏழு கிராமங்கள். தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் இரண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.